வணக்கம் தோழர்களே, நான் உங்க Tamizhan Sakthi. ஒரு உண்மை வரலாற்று சம்பவத்துல இருந்து இந்த ஒரு காணொலியை தொடங்கலாம். பதினாறாம் நூற்றாண்டு கோச் என்கிற அரச வம்சத்தை சேர்ந்த பீஸ்வா சிங் அப்படிங்கிற ஒரு மன்னர் ஒரு சிறு ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். ஒரு நாள் பிரம்மபுத்திரா நதிக்கரையில் உள்ள ஒரு மலைப்பகுதியில ஒரு சிதிலமடைந்த பழமையான புராதன கோவில அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதை தன் சொந்த செலவில் சீரமைத்து அழகு பார்த்தார் அவர். நாள்தோறும் தவறாம அந்த கோவிலுக்கு போய் மணிக்கணக்கா தனியாக தியானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் அவருக்கு இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் தியானத்துல அவர் இருக்கும்போது அந்த ஒரு அதிசயம் நடந்துச்சு. அம்மனின் குரல் அசிரீரியாக அவர் செவிகளை எட்டியது. என் கோவிலை சீரமைத்த உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு அந்த குரல் கேட்க, என்னுடைய வம்சம் மிக பெரிய பேரும் புகழும் அடைய வேண்டும், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு அந்த மன்னன் வேண்டினார். அப்படியே ஆகட்டும்னு சொன்ன அந்த குரல் கூடவே ஒரு நிபந்தனையும் விதித்தது. எக்காரணத்தை கொண்டும் யாரும் என் கோவிலுக்குள் இரவு நேரத்தில் பிரவேசிக்க கூடாது. கோவில் அர்ச்சகர் கூட இரவு நேரத்தில் கண்களை கட்டி கொண்டுதான் எனக்கு பூஜைகள் செய்ய வேண்டும்னு அந்த குரல் சொன்னது. அதை மனமாற ஏற்ற மன்னன் பீஷ்வா சிங் அன்றிலிருந்து அதை கடுமையாக கடைபிடித்தார். என்ன நடந்தாலும் சரி, இரவு நேரத்துல மட்டும் அந்த கோவிலுக்கு போகவே மாட்டார். இப்படியே வருடங்கள் உருண்டோடின. பீஷ்வா சிங்குடைய மகன் நரநாராயணன் ஆட்சிக்கு வந்தார். அவரின் சகோதரர் செல்லரை அவரின் படை தளபதியாக இருந்து அவருக்கு பக்கபலமாக நின்றார். அம்மனின் அருளால் கோச் வம்சம் பாரத தேசத்தின் ஒரு மிக பெரிய அரச வம்சமாக உருவெடுத்தது. அன்று கமரூபா அப்படின்னு அழைக்கப்பட்ட இன்னைக்கு இருக்கும் ஆசாம், மேற்கு வங்காளம் பகுதிகள் முழுக்க இவர்களின் வம்சம் கைப்பற்றி ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்தது. இப்படி இருக்கும்போது அந்த நர நாராயணனுக்கும் செல்லரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப வருஷமா மனசுல உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அவங்க அப்பா ஏன் அந்த கோவிலுக்குள்ள இரவு நேரத்துல மட்டும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு கடுமையான உத்தரவை போடணும், அப்படி இரவு நேரத்துல அந்த கோவிலுக்குள்ள என்னதான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அவர்கள் இருவரையும் ஆட்கொண்டது. அதனால அப்ப அந்த கோவில் அர்ச்சகரா பணியாற்றிய கேண்டுக்கலை அப்படிங்கிறவரை தனியா கூப்பிட்டு என்ன விஷயம் அப்படின்னு விசாரிச்சாங்க. அதுக்கு அந்த கோவில் அர்ச்சகர், நான் இரவு நேரத்துல தினமும் ஒரு துணியால என் கண்ணை கட்டிக்கிட்டு தான் பூஜை செய்வேன், அதனால என்ன நடக்குதுன்னு நான் பார்த்ததில்ல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். நான் தினமும் அபிஷேகம் முடிச்சதுக்கு அப்புறமா சலங்கையுடன் யாரோ ஒரு பொண்ணு அங்க நடந்து வர மாதிரி சத்தம் கேட்கும். பின் நான் பூஜைகளை முடிக்கிற வர அந்த சலங்கை ஒலி யாரோ நடனமாடுற மாதிரி பலமாக கேட்கும் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை சொல்றாரு. இதை கேட்ட நரநாராயணனுக்கும் செல்லரைக்கும் ஆச்சரியம் மேலோங்கியது. அம்மனே இங்கு வந்து நடனமாடுறாங்களா என்ன? அந்த காட்சிய எப்படியாவது பார்த்தே தீரணும் அப்படின்னு முடிவு செஞ்சு அந்த அர்ச்சகர் கேண்டுக்கலைய வற்புறுத்தி, நாளைக்கு நாங்களும் உன் கூட வரோம், வந்து ஓரமா ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறோம், நீ நாளைக்கு வழக்கம் போல உன் பூஜைய செய்யி, மத்தத நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்பது அரசர்கள் என்பதால் அந்த அர்ச்சகரால மறுப்பு எதுவும் சொல்ல முடியல. மறுநாள் இரவு வழக்கம் போல அந்த கேண்டுக்களை தன் கண்களை கட்டிட்டு கோவிலுக்கு போய் பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாரு. நர நாராயணனும் செல்லரையும் ஒரு தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து ஆவலா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க அந்த சலங்கை சத்தம் கேட்டது. சலங்கை சத்தம் கேட்ட திசையில் உற்று பார்த்த அவர்களின் கண்கள் பயத்தால் விரிந்தன. மதிமயக்கும் சாந்த ஸ்வரூபத்தில் அன்னை நடனமாடும் அற்புத காட்சியை காண வந்த அவர்கள் அங்கு உக்கிரமாக கருப்பு நிறத்தில் காட்சியளித்த அன்னையை பார்த்து கொலை நடுங்கி போயினர். விதிமுறையை மீறி அந்நிய நபர்களை அழைத்து வந்த அந்த அர்ச்சகர் கேண்டுக்கலைக்கு அவ்விடத்திலேயே மரணத்தை பரிசாக அளித்தாள் அன்னை. பின் ஒளிந்திருந்த இருவரையும் பார்த்து, இனி நீங்களோ உங்கள் வம்சத்தை சேர்ந்த யாராயிருந்தாலும் சரி, என் கோவில் எல்லையை மிதித்தால் உங்களுக்கு மரணம் நிச்சயம். உங்கள் வம்சத்தை சேர்ந்தவர்கள் நான் வசிக்கும் இந்த நீலாச்சல் மலையை கண்ணால் பார்த்தால் கூட அவர்கள் குடும்பத்தையே அழித்து விடுவேன் அப்படின்னு ஒரு கொடிய சாபத்தை கொடுத்தாள் அன்னை. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கோச் வம்சத்தை சேர்ந்தவங்க இந்த கோவிலின் நடையை கூட மிதிப்பது கிடையாது. சொல்லப்போனா முன்னாள் லோக்சபா எம்பியும் ஜெய்ப்பூர் மகாராணியுமான காயத்ரி தேவி இந்த கோச் வம்சத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க சகோதரர் ஒரு வாட்டி வேலை விஷயமா கவுஹாத்தி நகருக்கு வந்தார். அப்போ இந்த கோவில தூரத்துல இருந்து பார்த்திருக்கிறாரு. திரும்ப போகும்போது ஒரு கார் விபத்துல அவர் மரணம் அடைகிறாரு. அதே மாதிரி காயத்ரி தேவியோடைய மற்றொரு உறவினரும் இந்த நீலாச்சல் மலைக்கு ஒரு அரசியல் சுற்றுப்பயணத்திற்காக வந்துட்டு போயிருக்காரு. ஆனா அவரும் போன உடனேயே இறந்து போயிடுறாரு. இந்த ரெண்டாவது சம்பவத்துக்கு அப்புறம் தான் இந்த அரச வம்சம் உஷாரானது. அன்றையில இருந்து இந்த அரச வம்சத்தினர் எக்காரணத்தை கொண்டும் இந்த பக்கம் கூட வர்றதில்ல. ஒரு வாட்டி காயத்ரி தேவி கவுஹாத்திக்கு வர வேண்டியிருந்துச்சு. அப்போ கவுஹாத்தி ஏர்போர்ட்ல இருந்து இந்த கோவிலை பார்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு உடனே தன்னுடைய பிளைட் டிக்கெட்ஸை கேன்சல் பண்ணிட்டு சம்பந்தமே இல்லாம கல்கட்டா ஏர்போர்ட்ல இருந்து சில்சர் ஏர்போர்ட் வர வேற ஒரு பிளைட்டை புக் பண்ணி அங்க இருந்து ரோடு வழியாவே கார் பிடிச்சு கவுஹாத்திக்கு வந்திருக்காங்க இந்த காயத்ரி தேவி. ஒரு தடவை இவங்க கொடுத்த ஒரு டிவி பேட்டியில இவங்க எப்ப எல்லாம் இந்த கவுஹாத்திக்கு மேல பறக்கிற மாதிரி அந்த வழியா ஹெலிகாப்டர் பயணம் செஞ்சா கூட இந்த கவுஹாத்தி பக்கத்துல வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கண்ணை ஒரு துணியால கட்டிப்பாங்களாம். இது அவங்க வாழ்நாள் இறுதி வரை கடைபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த தேவியின் சாபம் சக்தி வாய்ந்த ஒன்னா இருந்துட்டு வருது.
இப்படி திகிலூட்டும் மரணத்தை அளிக்கக்கூடிய சாபத்தின் கதை. மூன்று நாட்களுக்கு அம்மன் விக்கிரகத்தில் மாதவிடாய் வந்து உதிரம் வெளியேறும் அதிசயம். அந்த நாட்கள்ல கோவில் நடை சாத்தப்படுவது, அந்த மூன்று நாட்களுக்கு மட்டும் பிரம்மபுத்திரா நதி சிகப்பு நிறத்தில் மாறுவது, மாந்திரீகம் தாந்திரீகம் என இரண்டிற்கும் தலைநகரமாய் விளங்குவது அப்படின்னு இந்த காமாக்கியா கோவில்ல நடக்கும் மர்மங்களுக்கும் அற்புதங்களுக்கும் அளவே இல்லை. இன்னைக்கு அன்னை காமாக்கியா தேவிய இதுவரை யாரும் பேசா வகையில் அறிந்து கொள்வோம் வாங்க.
வணக்கம் தோழர்களே, வணக்கம்.
வணக்கம் தோழர்களே தோழர்களே நான் உங்க தமிழன் சக்தி. காமாக்கியா கோவில் அஸ்ஸாம் மாநிலத்துல உள்ள கவுஹாத்தி நகரத்தின் நீலாச்சல் அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதியில அமைந்துள்ள ஒரு பழமையான கோவில் தான் இந்த காமாக்கியா கோவில். எல்லா கோவில்லையும் கர்ப்ப கிரகத்துல ஒரு மூலவர் சிலை கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த கோவில்ல அந்த மாதிரி மூலவர் விக்கிரகம்னு எதுவுமே கிடையாது. அதுக்கு பதிலா வேற ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு நாம இப்ப முதல்ல பார்க்கலாம். அழைப்பு இல்லாமல் தக்ஷன் நடத்திய யாகத்துக்கு போய் தன் உயிரை மாய்த்து கொண்டாள் சதிதேவி. இதை தாங்கிக் கொள்ள முடியாத சிவபெருமான் சதியின் உடலை தூக்கி கொண்டு ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பித்தார். சிவனின் ருத்ர தாண்டவம் பேரழிவின் ஆரம்பம். இதை அறிந்த விஷ்ணு பகவான் அந்த பேரழிவை தடுக்க தன் சுதர்சன சக்கரத்தை ஏவி சதிதேவியின் உடலை துண்டு துண்டாக வெட்டி வீழ்த்தினார். அந்த உடல் பாகங்கள் பூமியில நூத்தி எட்டு இடங்கள்ல விழுந்து நூத்தி எட்டு சக்தி பீடங்களாக உருவெடுத்தது. அதுல ஐம்பத்தி ஏழு இன்னும் கண்டறியப்படாம எங்க இருக்குன்னே தெரியாம மர்மமாகவே இருக்கு. மீதி உள்ள ஐம்பத்தி ஒன்னு மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் கண்டறியப்பட்டு கோவில் கட்டி வழிபடப்பட்டு வந்திருக்கு. அதுல தேவியின் யோனி பகுதி விழுந்த ஒரு சக்தி பீடம் தான் இந்த காமாக்கியா கோவில். இதனால இந்த கோவில் கருவறையில் சிலைக்கு பதிலா இங்கு இருக்கிற ஒரு பாறையின் அமைப்பே இயற்கையாகவே யோனி வடிவத்தில் இருப்பதால் அதையே இங்குள்ள மக்கள் மூலவராக வழிபட்டு வராங்க. இந்த சக்தி வாய்ந்த கோவில்ல இந்தியால உள்ள பெரும் மந்திரவாதிகள் ரகசியமாக கூடுவதாக ஆதி காலத்துல இருந்தே சொல்லப்பட்டு வந்திருக்கு. சொல்ல போனா மந்திரம் தந்திரம் பண்றவங்களுக்கு இந்த ஒரு கோவில் தான் ஒரு தலைமை இடமாக இருந்துட்டு வருது. தாந்திரீக பயிற்சிகளை மேற்கொள்றவங்க இந்த கோவிலுக்கு வந்து தங்கள் முதல் பூஜையை செய்வதாக சொல்றாங்க. சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீயினால் எரிந்து சாம்பலான காமதேவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் ஈசன். ஆனா உயிர் பெற்றாலும் அவர் உருவமின்றி அருவமாக தான் இருந்தார். அதனால அவர் விமோசனம் வேண்ட நீ சதிதேவியின் யோனி பகுதி விழுந்த சக்தி பீடத்தை கண்டறிந்து அதை வழிபட்டால் உனக்கு பழைய ஸ்வரூபம் மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு அருள் புரிந்தார் சிவபெருமான். அதனால காமதேவன் இந்த ஒரு இடத்தை கண்டுபிடிச்சு இங்க விஸ்வகர்மாவின் உதவியுடன் கோவில் எழுப்பி தேவியை வழிபட்டு இழந்த தன் பழைய ஸ்வரூபத்தை பெற்றதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. காமன் வழிபட்ட கோவில் என்பதால் இந்த கோவில்ல உள்ள தேவிக்கு kamakhya devi என்று பெயர் வந்துச்சு. இந்த கோவில் கர்ப்பகிரகத்துல உள்ள யோனி வடிவத்தில் இருந்து இயற்கையாகவே எப்பவும் ஒரு நீரூற்று வெளிவந்து கொண்டே இருக்கு. இதுல ஒவ்வொரு வருடமும் நம்பவே முடியாத மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் இந்த அசாம் பகுதி முழுக்க பருவமழை காலம். அதுல குறிப்பா ஜூன் மாசம் நடுவுல அர்த்ரா மற்றும் மிருகஷிரா நட்சத்திரங்கள் ஒன்னு சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள்ல இங்க இருக்கும் kamakhya தேவிக்கு மாதவிடாய் வந்து உதிரப்போக்கு ஏற்படுவதாக சொல்லப்படுது. அந்த மூன்று நாட்களும் முழுவதுமாய் கோவில் நடை சாத்தப்படுகிறது. பக்தர்கள் அர்ச்சகர்கள்னு யாருக்குமே அந்த மூன்று நாட்களுக்கும் கோவிலுக்குள் செல்ல அனுமதி கிடையாது. கோவில் திறக்கப்படாத இந்த மூன்று நாட்களும் கர்ப்பகிரகம் முழுக்க ஒரு விசேஷ பட்டு துணியால மூடி வச்சிடுவாங்க. இந்த துணிக்கு ரத்த வஸ்திரம் அப்படின்னு பெயர். நான்காவது நாள் கோவில் நடை திறக்கப்பட்டதும் இந்த ஒரு பட்டு துணி சிறு சிறு துண்டுகளாக கிழிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அந்த துணி துண்டுகளை பக்தர்கள் தாயத்து மாதிரி ஒரு குப்பைக்குள்ள வச்சு கையில கட்டி வழிபடுறாங்க. அப்படி செஞ்சா அவங்கள எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாது அப்படிங்கிறது ஐதீகம். அம்மனுக்கு மாதவிடாய் வரும் இந்த மூன்று நாட்களும் அம்புபாச்சி மேளா அப்படின்னு ஒரு பெரிய திருவிழாவா இந்த kamakhya கோவில்ல உள்ள பக்தர்கள் கொண்டாடுறாங்க. இந்த அம்புபாச்சி மேளாக்கு இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மந்திர தந்திரம் தெரிஞ்சவங்களும் அகோரிகள் சாதுக்கள்னு பெரும்பாலான பக்தர்கள் கூட்டம் இங்கு அலைமோதுறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ அவர்கள் தங்களுடைய யோக சாதனைகளை பண்ணி காமிக்கிறத நாம பெரும்பாலும் பார்க்கலாம். சில பேரு பூமியில குழிய தோண்டி தலைய மட்டும் புதைச்சுக்கிட்டு தலைகீழ நின்னு ரொம்ப நேரம் தியானம் செய்வாங்க. சில பேரு ஒற்றை கால்ல நிப்பாங்க. இன்னும் சில பேரு கைகளை மட்டும் ஊன்றி அந்தரத்தில் உட்கார்ந்திருப்பாங்க. இப்படி பல வித்தியாசமான விஷயங்களை நாம இங்க இந்த அம்புபாச்சி மேளா திருவிழாவின் போது பார்க்கலாம். இந்த மூன்று நாட்கள் நடை சாத்தப்பட்டதும் இங்குள்ள கிராம மக்கள் எந்த ஒரு பூஜையும் செய்வதில்லை, வீட்டில் சமைப்பது இல்ல, விவசாயம் போன்ற தொழில்களை செய்வதும் இல்ல. இது எதுவும் செய்யாம இந்த கோவிலுக்கு வெளியவே இருக்கிறாங்க. இந்த கோவில்ல தினமும் நடை திறக்கப்பட்டதும் முதல் பூஜையின் போது ஒரு புறா அல்லது ஆடு பலி கொடுக்கப்படும் வழக்கம் இருக்குது. கோவில்கள் வழிபாட்டு முறைகள்ல பல வகைகள் இருக்கு. அதுல இந்த கோவில் பின்பற்றுவது தாந்திரீக வழிபாட்டு முறை. அதுல வாமாச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாதான் இங்க தினமும் ஒரு விலங்கு பலி கொடுக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு நாம வர வழி எங்கும் நிறைய ஆடுகள் விற்பனை செய்வதை நம்மளால பார்க்க முடியுது. விருப்பம் உள்ளவர்கள் அங்கே இருந்து ஆடுகளை வாங்கி கொண்டு போய் கோவிலுக்கு பலி கொடுப்பதற்காக நேர்ந்து விடலாம். ஆனா அதே நேரம் இன்னொரு வழக்கமும் இங்கு உள்ளது. உங்களுக்கு பலி கொடுக்கும் எண்ணம் இல்ல அப்படின்னா இங்க இருக்கிற ஆடுகளை நீங்க காசு கொடுத்து வாங்கிட்டு போய் கோவிலுக்குள்ள எடுத்துட்டு போய் உங்க பேரை சொல்லி பூஜை செய்து பின் அதை கட்டவிழ்த்து அந்த கோவிலுக்குள்ளேயே நீங்க சுதந்திரமா விட்டுறலாம். அப்படி கட்டப்படாமல் இந்த கோவிலுக்குள் சுற்றி திரியும் எந்த ஒரு விலங்கும் பலியிடப்படுவதில்லை. ஆகையால் இங்கு உயிர்களை பலி கொடுப்பதும் உயிர்களை பலியிலிருந்து காப்பாற்றுவதும் இப்படி எது வேணாலும் நீங்க செய்யலாம். வினோதமா இருக்குல்ல? இங்கு ஆண் விலங்குகள் மட்டும்தான் பலி கொடுக்க அனுமதி உண்டு, பெண் மிருகங்கள் பலியிடப்படுவதில்லை. இதை எல்லாம் விட ஆச்சரியம் அளிக்கும் ஒரு விஷயம் இந்த கோவில்ல இருக்கு. அம்மனுக்கு உதிரப்போக்கு வரும் அந்த மூன்று நாட்களும் இந்த கோவிலின் அருகே ஓடும் பிரம்மபுத்திரா நதியானது இரத்த நிறத்தில் மாறுவது இந்த கோவிலில் நடக்கும் ஒரு மிகப்பெரிய அதிசயமாக உள்ளது. தேவியின் உதிரம் கலப்பதால் தான் இந்த மூன்று நாட்களும் இந்த நதி இப்படி ரத்த நிறத்துல மாறுறதாக இங்குள்ள மக்கள் ஆழமாக நம்புறாங்க. ஆனா நம்பிக்கை இல்லாதவங்க இது ஒரு ஏமாற்று வேலைன்னு கோவில் அர்ச்சகர்கள் தான் ஒரு வகையான குங்குமத்தை இந்த நதியில கொட்டி இப்படி சிவப்பு நிறத்துக்கு மாத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா என்னதான் டன் கணக்குல குங்கும பொடிய நதியில கலந்தாலும் நதி என்பது ஓடிக்கொண்டே இருப்பதால் புது நீரானது வெளிவந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது யாராலையும் மூன்று நாட்களுக்கு ஓடுகின்ற நதியை செயற்கையான முறையில் சிவப்பாக மாற்ற முடியாது. ஆகையால் இது இயற்கையாக நடக்கும் ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது மட்டும் உறுதியாகுது. அறிவியல் ஆய்வாளர்கள் இந்த நிகழ்வை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, இந்த காமாக்கியா கோவில் இருக்கும் மலைப்பகுதியில் பாயும் பிரம்மபுத்திரா நதிக்குள்ள ஆழமான பல குகை போன்ற பாறை அமைப்புகள் உள்ளது. அதுக்குள்ள அதிகமான இரும்பு சத்துள்ள கனிமங்கள் கற்களாக மாறி படிந்து இருப்பதாகவும், இந்த ஜூன் மாசம் பருவமழை வந்து அதிக அளவில் இந்த ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இந்த கனிம கற்கள் அடித்து வரப்பட்டு நீரில் கரைந்து இப்படி இரத்த சிவப்பாக நீர் மாறுவதாக அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா இவங்க சொல்ற இந்த அறிவியல் காரணம் என்னதான் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருந்தாலும் கூட, அப்படி பருவமழையால ஏற்படும் வெள்ளப்பெருக்கு தான் இந்த கல்லை அடிச்சிட்டு வருது அப்படின்னா ஜூன் மாசத்துல இருந்து செப்டம்பர் வரைக்குமே இங்க ஒரே அளவிலான மழை தான் பெய்யுது. அப்படி இருக்கும்போது அந்த ஜூன்ல இருந்து செப்டம்பர் வர எல்லா நாள்லயுமே அந்த நதி சிகப்பாதானே இருக்கணும். எப்படி அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் வரும் மூன்று நாட்களுக்கு மட்டும் நதி சிகப்பா மாறுது அப்படிங்கிற கேள்விக்கு யாராலையும் எந்த ஒரு விளக்கமும் தர முடியல. இந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடி நாளும் சரி பின்னாடி நாளும் சரி நதி ரொம்பவே சாதாரணமான நிறத்தில் காட்சி அளிக்கிறது. ஒரு வருஷமாச்சும் ஒரு நாள் ரெண்டு நாள்னு மாத்தி இப்படி சிகப்பு நிறத்துல நதி மாறினா கூட பரவாயில்ல, ஆனா சரியா அந்த குறிப்பிட்ட மூன்று நாட்கள் மட்டும்தான் இந்த ஒரு அதிசய நிகழ்வு நடப்பதென்பது உண்மையில் தேவியின் உதிரப்போக்கினால் நிகழும் ஒரு அதிசயம் அப்படின்னு அனைத்து பக்தர்களுக்கும் ஆழமான ஒரு நம்பிக்கையை தருது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த ஒரு நிகழ்வை பார்த்து ஒரு நிமிஷம் தங்களை மறந்து கடவுள் இருப்பது உண்மையோ என்று சிந்திக்க தோன்றும். திருமணமான புதுமண தம்பதிகள் தங்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு இங்க திருமணம் முடிச்ச கையோட வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி என்னதான் மாந்திரீகம் தாந்திரீகம்னு மந்திர சக்தி வாய்ந்தவர்கள் இந்த கோவிலுக்கு வந்தாலும் மாந்திரீக சக்தியால் பாதிக்கப்பட்டவர்களும் செய்வினையால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த கோவிலுக்கு அதிக அளவில் வந்து தேவியின் அருளால் அதிலிருந்து விடுபட்டு பலன் பெறுகிறார்கள். இந்த கோவில்ல காமியா செந்தூர் அப்படின்னு ஒரு வகையான செந்தூரம் பிரசாதமாக வழங்கப்படுது. இந்த செந்தூரத்துக்கு வசியம் செய்யக்கூடிய சக்தி இருப்பதாகவும் அதனால இத வசீகர செந்தூரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த செந்தூரத்தை வீட்டுல வச்சா எந்த வகையான கெட்ட சக்தியும் நம்மள நெருங்காது அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்தால் அவளை தனிமைப்படுத்தி வைத்து அவளை ஒரு தீண்டத்தகாத பொருளாய் பார்க்கும் நம் அதே சமூகம்தான் இங்குள்ள தேவியின் யோனியை கடவுளாக வழிபட்டு அவளின் மாதவிடாய் காலத்தில் ஒன்று கூடி அம்புபாச்சி திருவிழான்னு விழா எடுத்து கொண்டாடும் ஒரு நிகழ்வையும் நடத்துது. நம் அன்னையின் பெண்மைக்கும் நம் ஒட்டுமொத்த பெண்கள் சமுதாயத்திற்கும் கிடைத்த ஒரு அங்கீகாரம் தான் இந்த காமாக்கியா கோவில். தன் கருவறையின் மூலமாக நமக்கு இந்த பிறவியை அளித்த அன்னையின் கருவறைக்காக கட்டப்பட்ட இந்த ஒரு கோவில் உண்மையில் ஒரு அதிசயமே. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் பகிருங்க. தேவியின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.